ஹலோ, இப்போ நம்ம புக்கிட் பிந்தாங்க வந்திருக்கோங்க. ஸோ புக்கிட் பிந்தாங்கில் தாங்க நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம் ஸ்ட்ரீட் ஃபுட்டில். அப்படியே பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டை நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோங்க. கோகோனட்டு, இது ஒரு fruit, mango, grapes, plums, rambutan, original fresh coconut, coconut juice, orange juice, home ground tea. Okay, இந்த டொரியன் ஃபுட் தாங்க இதுக்குள்ளே கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸாக காஸ்ட்லி. ஒரு ஒரு டொரியன் ஃபுட்டும் பாருங்கள், fifty eight ringgit, forty eight ringgit. சும்மா ஒரு ஒரு ரிங்கிட் வாங்கினா ஃபார்ட்டி எயிட் ரிங்கிட் அது. ஸோ டொரியன் ஃபுட் தான் இருக்குல்ல ரொம்ப காஸ்ட்லியாக. ஒன் கேஜி ஃபிஃப்டி எயிட் அது ஒரு ஃபுட் வந்து ஒன் ஃபிஃப்டி எயிட் இருக்குன்றாங்க. ஸோ பானிபூரி பாருங்க, இந்த ஒரு பானிபூரி பத்து ரிங்கிட்டுங்க. நம்ம ஊரில் பத்து ரிங்கிட் எவ்வளோ கொடுத்து வாங்குவோம் ஒரு பானிபூரி. ஆ ஸோ இதான் பத்து பத்து ரிங்கிட் அங்கே ஒரு பானிபூரி. சிக்கனு, ஃபிஷ்ஷு, முட்டை, சாஸு, டோனட் மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ துரியன் வந்து ஒரு கிலோ ஐம்பத்தெட்டு ரூபா. இப்போ இந்த ஒரே பீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வெள்ளி, முப்பத்தஞ்சு வெள்ளி. நம்ம துரியன் ஃப்ரூட்டை ட்ரை பண்ணுவோம். வாட்டர் மெலன், ஃப்ரூட்ஸு, ஓகே, கார்னுங்க, chicken gizzard, sukka, chicken, chicken, money pork, egg fish shell, meat six. இது ஷார்ட்ஸ் காசு நல்லா போகுது. இது எல்லாமே என்ன ஃபுட்? என்ன ஃபுட்டு எல்லாமே?
எல்லாமே வந்து போர்க் சிக்கன் தான். மேக்ஸிமம்
இது வந்து இதோட ஃபுட்டு இது. ஓகே, ஸோ நம்ம இங்கே இது லோக்கல் ஃபுட்டு ட்ரை பண்ண போகிறோங்க. ஃபுல்லாக honey pork stick, honey pork ribs, stay pork sausage, tasty dried wheat. So இதெல்லாம் ட்ரை பண்ண போகிறோம். Okay,
Three of you. So bayar dah ini? Lapan belas. Eighteen, one eight.
ஓகே, நம்ம இப்போ போர்க் ட்ரை பண்ண போகிறோம். இது வந்து கிரில் அங்கே ஹாட்டாக இதில் வந்து கிரில் பண்ணுது. ஸோ இது வந்து ஹனி யூஸ் பண்ணி பண்ணுது. ஸோ இது எல்லாமே ட்ரை பண்ண போகிறோம் ஒன்று ஒன்றா. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட். ஓகே, சிக்கன் சாப்பிட்றோம்ல அந்த மாதிரி. இந்த மூணில் garlic pork, honey pork, dry meat, இதில் எனக்கு மூணுத்துலேயே இதுதான் ஃபேவரட்டான போக்கு.
Dry meat.
இப்போ நம்ம Bukit Bintang வந்திருக்கோங்க. ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ்லாம் ட்ரை பண்ணேன். ஸோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கி ட்ரை பண்ணதுக்காக வச்சுருக்கோம். Fish balls, chicken, pork, broccoli, இந்த மாதிரி நிறையா சீ ஃபுட் ஐட்டம்லாம் வாங்கியிருக்கோம். போர்க் ட்ரை பண்ணோம், நல்லா இருந்தது. squid ட்ரை பண்ணோம், நல்லா இருந்தது. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு இதெல்லாம் ட்ரை பண்ண போகிறோம். இங்கே வித்தியாசமாக தராங்க சிக்கன் சாட்டு. இது இல்லாமல் ஸ்டீம் பண்ணி தரது இல்லாமல் வெறும் அப்படியே ஹாட் வாட்டரில் பாயில் பண்ணி அப்படியே டிப் பண்ணி அப்படி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இதெல்லாம் ட்ரை பண்ணோம் எப்படி இருக்குன்றது. சூப்பருங்க. பீஃபு, போர்க்கு, squid, இப்போ பீஃபு. இதுவும் squid மாதிரி தான் இருக்குது. ஆ இது ஒரு சைஸ் செம்ம ஸ்வீட்டாக அடிக்குது. இது என்ன முட்டைனே தெரிலங்க. முட்டைன்னு ஒன்று ஆர்டர் பண்ணோம், என்ன முட்டைனே தெரில. ஏ சுத்தமாக. ஆனால் இது எக்கே கிடையாது, இது எக் முட்டையே கிடையாது. ஒரு வேளை ஃபஸ்ட்டு முட்டை நான் தப்பாக சாப்பிட்டேன்னா இங்கே பார்த்தா நல்லா எக் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் நான் சாப்பிடும்போது ஒன்றுமே இல்லையே. ஆ இது நல்லா மாற்றி குத்துறாங்க போல ஃபஸ்ட்டு. ஆனால் சல்லுன்னு கிடையாது, உப்பே இல்லை. எப்படி இவ்வளோ சின்னதாக முட்டை போட்டானுங்க?
ஐயோ, அது ஏதோ ஒரு இதோட முட்டைன்னுவானுங்கண்ணே வாயில இப்பதான்.
கோழி முட்டை கிடையாது.
கோழி முட்டை இல்லை.
அடப்பாவீங்களா, நான் கோழி முட்டைலாம் நினச்சி ஆர்டர் பண்ணேன். அதே மாதிரி இருக்குது, ஆனால் சப்புன்னு இருக்குது. காக்கா முட்டையா இல்லை காடை முட்டையா?
ஆ, காடை முட்டை.
கா காடை முட்டையா? ஓ, காடை முட்டையா இது? காடையும் செத்து கிடக்குது, காடை முட்டையும் செத்து கிடக்குது. நான் ஏன் காடை முட்டை என்னண்ணே ஒரே அடுத்த வாட்டி மா இது கொடுக்கும்போது கொஞ்சம் இதுவாக கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஏ ஒன்று ஒன்று நான் மாத்திரையே கொடுக்கலையா, அது தெர்மாமீட்ரியான்ற மாதிரி மண்ணு மாதிரி.
காடை முட்டை டோன்ட் லைக்குங்க. ஸ்பைசிலாம் இல்லை, ஒரே ரொம்ப ஸ்ப இதுவாக இருக்குது. காடை முட்டை வேஸ்ட்டு, I don't like. இது வேணால் சாப்பிடுவோம். இது வந்து நான் ஃபிஷ் பால் நினச்சி சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா தான் சொன்னானுங்க இது வந்து சிக் ஏ போர்க்காங்க. நம்ம அங்கே ஆல்ரெடி சாப்பிட்டோம்ல. இது ஓகே, ரொம்ப ஸ்பைசியாலாம் இல்லை. நம்ம சிக்கன் சாசஸ்லாம் சாப்பிட்டோம்ல அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம காடை முட்டை சாப்பிட்டோம். இது பன்னி முட்டை கிடையாது, பன்னி. இது வந்து squid. Squid வந்து ஸ்வீட் சாஸ்லாம் போட்டு டாப்பிங் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. காடை முட்டையை கம்பேர் பண்ணும்போது இது ஓகே. இருங்க, இது சாப்பிட்டுக்கிறேன். போர்க்கு சாஸ்லாம் போட்டு squid, இந்த squid நல்லா இருக்குது அந்த ஸ்குவிட்டை கம்பேர் பண்ணும்போது. இது வந்து beef. Beef ஒரு ரகங்க, நல்லா செம்ம சுக்காவாக இருக்குது. ஆ காரம்லாம் உரைக்கல, உப்புலாம் உரைக்கல. குட். இதுவும் அதே தான், போர்க் தான் கரெக்டாக. ரெண்டும் ஒன்று தானே?
ஃபிஷ் பால்.
ஓ, இது ஃபிஷ் பாலுங்க. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
ஆனால் உள்ள மீட் வேறு.
ஓகே, கொஞ்சம் நச்சுக்கு நச்சுக்கு தான் இருக்குது. ரிவ்யூ கொடுக்குறதுக்காக நான் சாப்பிட்டுக்கிறேன் ஒரு சிலதெல்லாம். என்ன பண்ணுறது? இது ஃபிஷ் பால் என்னடா இது, வெள்ளை முட்டை மாதிரி ஃபிஷ் பாலுங்க. எக்கு ஒயிட் எக் மாதிரியே இருக்குது ஃபுல்லாக, ஒன்றுமே இல்லை, வெறும் ஒயிட் எக்கு. அதே தான் இதே விதமாக வச்சுன்னுக்குறானுங்க. எனக்கு பிடிக்கலங்க. நடுவில் இது சாப்பிட்டோம், அதெல்லாம் பாரு.
இதுவும் போர்க்கு தான்.
நம்ம நடுவில் ஒன்று சாப்பிட்டோம், அது என்னது,
எப்போ சாப்பிட்டோம்?
பச்சை கலர் ஒன்று சாப்பிட்டோமே, ப்ரொக்கோலி. ப்ரொக்கோலி சாப்பிட்டோம், அது நல்லா இருந்தது கொஞ்சம் ஒரு மாதிரி. இதுவும் போர்க்கு தான். இது போர்க்கு ஃப்ளாட்டாக இருக்குது. அது எல்லாத்தையும் அரைச்சி பால் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது அப்படியே மேல் லேயர் மாதிரி. அதுதான் சாட்டையா.
ஆ இது செம்ம சாஃப்டாக இருக்குது, இது செம்ம சாஃப்டாக இருக்குங்க. பாருங்க, போர்க்கு
இது பேக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க.
பேக்கு பேக்கன், ஆனால் போக்கு தான்.
பேக்கன் போர்க் தான் பேக்கன்.
அதான் எண்ணெயில் போட்டு வறுத்துருக்காங்க. அந்த ஒரு எண்ணெயோட வா எண்ணெயோட வாடையோடு சேர்ந்து வருது. ஆல்ரெடி ஸ்டீம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அதை வறுத்துருக்காங்க. ஓகே, எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ட்ரை பண்ணுறோம். இது பீஃபு, இது போக்கு, இதுவும் போக்கு, இது ஃபிஷ்ஷு, காடை முட்டை சாப்பிட்டோம், அப்புறம் ப்ரக்கோலி சாப்பிட்டோம். அவ்வளோதாங்க, இவ்வளோதான் ஆர்டர் பண்ணோம். இது வாட்டர் மிலன் ஜூஸ் அங்கே வாங்குனது. ஓகே, அடுத்த ஃபுட்டு பார்ப்போம். ஓகே, நம்ம இப்போது சீ ஃபுட் ட்ரை பண்ண வந்திருக்கோங்க. Sizzling squid. Okay, twenty five ringgit இது ஒன்று. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், டென்டகில் squid. So இதுதாங்க நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இதுதான் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். இது வந்து ரா மீட்டு. ஸோ இதை அவங்க வந்து பாருங்கள், இதை எடுத்து கொடுத்தோம்னா இவங்க வந்து அதை குக் பண்ணி கட் பண்ணி குக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஃப்ரை பண்ணுறாங்க. அது ஏதோ ஒரு இது போட்டு ஃப்ரை பண்ணுறாங்க. மூடி ஃப்ரை பண்ணுறாங்க. ஸோ இதை தான் நம்ம ட்ரை பண்ணுறோம். இது வந்து sea food sizzling squid. Okay, Bukit Bintangல தாங்க இருக்கும். ஸோ சீ ஃபுட்ஸ்லாம் ஒன்று ஒன்றா சீ ஃபுட்டு இந்த மாதிரி ஃபுட்லாம் ட்ரை பண்ணுறோம். ஓகே ஓகே இப்போ நம்ம squid ட்ரை பண்ண போகிறோங்க. இதான் ஃபஸ்ட் டைம் நான் squid ட்ரை பண்ணுறேன். இதை பார்த்தாலே வாலை பார்த்தாலே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஏதோ எந்த மிருகத்தோட வால் மாதிரி இருக்குது. அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? squid try பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு. ஒரு மாதிரி நரம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது, சாஃப்டாக இல்லை. மேலே அந்த டாப்பிங்ஸ் ஏதோ பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் லைட்டாக ஸ்பைசியாகவும் இருக்குது, ஸ்வீட்டாகவும் இருக்குது. ஸ்டீம் ரைஸு, squid தாங்க ஏகப்பட்ட கடையில் பாருங்க, வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. octopus squid தான் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இந்த octopus நம்ம சாப்பிட்டோம் ஆல்ரெடி. ஸோ ஃப்ரூட்ஸ் தான் வருது. ஓகேவா? இது வந்து சாஸா? சாஸு. இது வந்து சிக்கன் பாவ். நார்மலாக பாவ்னா உள்ளே எதுவுமே இருக்காது. இப்போ உள்ளே ஸ்டஃப் பண்ணி என்ன ஸ்டஃப் பண்ணி கொடுக்குறாங்களோ அந்த பாவ் நேம் வச்சுக்கிறாங்க. இது சிக்கன் உள்ளே ஸ்டஃப் பண்ணி கொடுக்குறாங்க, சிக்கன் பாவ். நம்ம சிக்கன் பாவ் ட்ரை பண்ண போகிறோம். ஓகே, நீங்கள் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உள்ளே சிக்கன் ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க பாருங்க. பா, அந்த ப்ரெட்டு செம்ம சாஃப்டாக இருக்குது. அதில் இந்த சிக்கனும் வந்து அப்படியே மைல்டாக இருக்குது. ரொம்ப ஸ்பைசி இல்லை, ரொம்ப காரம் இல்லை. பாயில் பண்ணி ஸ்டீம் பண்ணி மோமோஸில் இருக்க வச்சு கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் மோமோஸ். அதை வந்து இது வந்து பா பஃப்ன்றாங்க.
காவ்.
Top okay, strawberry lemonade, watermelon lemonade, top one best seller.
இது வந்து watermelon.
So இதான் நம்ம ட்ரை பண்ண வரோம். Jelly ball stick, jelly ball ice cream. So நம்ம ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணோம், ஓகேங்களா? squid ட்ரை பண்ணோம், pork ட்ரை பண்ணோம். ஸோ இப்போ அடுத்தபடியாக மைலோ டைனோசர் வித் பேர்ல் இதாங்க ட்ரை பண்ண போகிறோம். எப்படி இருக்குது பாருங்க. நம்மளுடைய ஜூஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. pork ட்ரை பண்ணோம், beef ட்ரை பண்ணோம், squid ட்ரை பண்ணோம், அப்புறம் crab ட்ரை பண்ணோம், ப்ரான் ட்ரை பண்ணோம். நம்மளுடைய ஷார்ட்ஸில் நிறைய போட்டிருக்கோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், மோஸ்ட் ஹாப்பனிங் பிளேஸ் ஃபுட்டில் ஃபுட் லவர்ஸாக இருந்தீங்கன்னா, சீ ஃபுட் லவர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த புக்கிட் பெந்தாங்க மிஸ் பண்ணக்கூடாதுங்க. மலேசியாவில் இருக்க புக்கிட் பெந்தாங்க்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும்.
எந்த டைமுமே இருக்காது.
வாங்க. ஸோ பாடகர் பாருங்க, நம்ம கிளம்புறோம்.
ஃபுட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு நீங்கள் சாப்பிட்டது?
ஃபுட்டு octopus இங்கே தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். octopus, இன்னொன்று ஒன்று சீ ஃபுட் squid. அங்கே ஊரில் நம்ம ஊரில் சாப்பிட்ற சான்ஸ் கிடைக்கும், ஆனால் நம்ம சாப்பிட்டது கிடையாது. இங்கே வந்தால் அது வேறு வழி இல்லை. இங்கே எல்லாருமே அதை ட்ரை பண்ணும்போது நம்ம அதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்றதுக்காக நம்ம ட்ரை பண்ணோம். பட் ஆனால் நல்லா இருந்தது. ஒரு சிலதெல்லாம் நிஜமாலுமே நல்லா இருந்தது, கேமராக்காகலாம் சொல்லக்கூடாது. ஒரு சிலதெல்லாம் நிஜமாலுமே நல்லா இருந்தது, ஒரு சிலதெல்லாம் சும்மாவே சொல்லக்கூடாது, நல்லாவே இல்லை. அதை அதை எப்படியோ பீஃப்லாம் கூட நல்லா இருந்தது. ஒரு சில பீஃப்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, பீஃப் நல்லா இருந்தது. What a tiring டே இந்த டே. காலையில் நாலு மணிக்கு எழுந்துச்சி கிளம்பி அஞ்சு மணிக்கு கோலாசலங்கூருக்கு போய் ஒரு ஒன் ஹவர் ட்ராவல், பயங்கரமான ட்ராவலுங்க கார் ட்ராவல். அது முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி நாங்கள் KLCC ஈவினிங் KLCC போயிட்டு அங்கேருந்து அப்படியே பெட்டாலிங் அப்படியே புக்கிட் பந்தாங்க போயிட்டு வந்து இறங்கிருக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த டே முடியுது இதோட. Welcome. காலையில் நாலு மணிக்கு ஆரம்பித்து நைட்டு ஒரு மணிக்கு முடிக்கிறோங்க. இந்த டே ரொம்ப லென்த்தி டே.